Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான கஞ்சி, அதாவது பழைய சாதம் தான். நிறைய சாதம் மிஞ்சி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நிறைய ஒரு பானை ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதனால் நாங்கள் சாதம் செய்யாமல் அதுக்கு வந்து நல்லா காரமாக தேங்காய், வரமிளகாய், கடுகு, உளுந்து, புளியெல்லாம் போட்டு வதக்கி துவையல் அரைச்சிருந்தோம். எப்போவுமே இந்த மாதிரி பழைய சாதத்துக்கு காரமான துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். பசும்பால் தயிர், இந்த தயிரையும் அதில் ஊற்றி உப்பு போட்டு நல்லா கரைச்சி அது குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அவிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் போட்டு எண்ணெயில் கடுகுளுந்து போட்டு அப்படியே பெரட்டி எடுத்து அந்த பழைய சாதத்தோட துவையலையும் இந்த உருளைக்கிழங்கையும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான lunch. Meet you soon in my next video. Thank you my families. Have a good day.